வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை உழவர் பாஸ்கர், karaikal. இன்று நம்ம தங்க சம்பா அவுல் பற்றி பார்ப்போம். இந்த தங்க சம்பா என்று சொல்லக்கூடிய இந்த பாரம்பரிய அரிசியாக இருந்தாலும் அவுலாக இருந்தாலும் பல மருத்துவ குணங்களை உடையது. அதுவும் குறிப்பாக இதில் வந்து பார்த்திங்கனாக்கா உடலுக்கு தேவையான புரதச்சத்து இருக்குது, அதே மாதிரி விட்டமின்ஸ் இருக்குது, தாது உப்புக்கள் வந்து அடங்கிய ஒரு அரிசி. இந்த அரிசியை நம்ம தொடர்ந்து எடுக்கிறப்ப நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் தோல் வந்து பளபளப்பாக மாறும், தேகம் வந்து பளபளப்பாக மாறும். அதே போல் உள்ளவயங்களில் இதயத்தை பலப்படுத்தக்கூடியது. இதயத்தினுடைய நலம் வந்து இந்த அரிசியை சாப்பிடும்போது நல்லாக இருக்கும். அதே போல் இந்த அரிசியை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா பல் வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. அதுவும் குறிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் இந்த தங்க சம்பா அரிசி எடுத்துக்கிறப்ப பல்லும் வந்து அதனுடைய ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கனாக்கா தங்க சம்பா அவுல். பரவாயில்ல வந்து சோப்பு அவுல் தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அவுலோட நன்மைகள் அவுல் பற்றி பார்ப்போம். அவுலை பாருங்கள். அவுல், இந்த அவுலில் வந்து இது வந்து வெள்ளை நிற அவுல். நம்ம மாப்பிள்ளை சம்பா அவுல், காட்டியானம் அவுல், அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அவுல், பூங்கார் அவுல், இது போல் சோப்பு அவுல்கள், கருப்பு அவுல் எல்லாமே வச்சுருக்குறோம். இது வந்து வெள்ளை அவுல். வெள்ளை அவுல்லையே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சன்னமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா செய்யலாம். உப்புமாவுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு உணவாக இருக்கும். இதில் சும்மா பொட்டுக்கடலை, சர்க்கரை இதை கூட போட்டு நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். இதில் வந்து நம்ம களி செய்யலாம். இதை நல்லா வறுத்துட்டு களி செய்யலாம். இது மாதிரி பல விஷயங்களை வந்து இந்த அவுல்லேருந்து பல பதார்த்தங்களை வந்து நம்ம செய்ய முடியும். களி பண்ணலாம். இந்த அவுலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுடைய ஒரு அரிய கண்டுபிடிப்பு வந்து இந்த அவுல். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நவதானியம்னு சொல்லுவோம். நவதானியத்தில் ஒன்று தான் இந்த நெல். நவதானியத்தில் வந்து நம்ம துவரையாக இருக்கட்டும், பாசிப்பருப்பு, உளுந்து, இதெல்லாம் வந்து நம்ம முளைக்கட்டி சாப்பிட முடியும். கொள்ளு, எள், காராமணி பயிறு, இதெல்லாமே வந்து நம்ம முளைக்கட்டி சாப்பிட முடியும். ஏன்னா அதனுடைய தோல் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய அளவுலேயே இருக்கும். கொண்டக்கடலை எல்லாமே, அதே போல் நிலக்கடலை எல்லாமே நம்ம வந்து முளைக்கட்டி சாப்பிட முடியும். ஆனால் இந்த நெல்லை வந்து நம்ம முளைக்கட்டி சாப்பிட முடியாது. ஏன் சாப்பிட முடியாதுன்னா அதனுடைய தோல் வந்து ரொம்ப சொனையோடு இருக்கும். அதனால் அவுளை வந்து நம்ம நெல்லை வந்து முளைக்கட்டி நம்ம சாப்பிட முடியாது. அப்போ முளைக்கட்டி சாப்பிட முடியாது. அதனால் நம்ம அவுளையும் அதாவது நெல்லையும் நம்ம முளைக்கட்டி சாப்பிட்றப்போ அதில் நிறைய சத்துக்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கண்டுபிடிப்பு. அதனால் இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு என்று சிந்திக்கும் போது தான் இந்த அவுளை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நெல்லை என்ன பண்ணியிருக்காங்க, அவுள் இடிக்கிறதுக்காக நெல்லை வந்து முதல்ல வந்து ஊற வைப்பாங்க.
ஊற வச்சு அதை வந்து முளை கட்டுவாங்க. முளை கட்டுறதுனாக்கா ஒன்றாங்கொம்பு ரெண்டாங்கொம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு 18 மணி நேரம் நெல்லை ஊற வச்சு அதுக்கப்புறம் ஒரு 18 மணி நேரம் வந்து காற்று போகாத இடத்துல கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ அது முளை கட்டி வரும். அந்த முளை கட்டி வந்ததும் அதை நல்லா என்ன பண்ணுவாங்கனாக்கா மண் சட்டியில் போட்டு வறுப்பாங்க. மண் சட்டியில் போட்டு வறுக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூடாகும். அப்படி சூடாகும்போது அந்த நெல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அரிசி வந்து நல்லா சூடாகி ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். அப்போ அரிசி வந்து ரப்பர் போல் இருக்கும். அந்த ரப்பர் போன்ற சூழ்நிலையிலேயே என்ன பண்ணுவாங்கனாக்கா திருப்பி உரலில் போட்டு இடிப்பாங்க. அப்படி இடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூட்டில் அந்த ரப்பர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த நெல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அரிசி இது போல் தட்டை தட்டையாக மாறிடும். அந்த சூட்டோடு இடித்தா மட்டும்தான் இந்த மாதிரி தட்டை தட்டையாக வரும். இல்லைனாக்கா இடிஞ்சு போயிடும். சூடு ஆறிட்டுனா மாவு வந்து மாவாக மாறி மாவாக இடிஞ்சு போயிடும். அதனால் அந்த சூட்டோடு அந்த பதத்தோடு வந்து நம்ம இந்த அவுலை வந்து இடிக்கணும். அதுவும் முளைக்கட்டி இடிக்கிற போது தான் நமக்கு நிறைய வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள், அதாவது அந்த விட்டமின்கள்லாம் வந்து இதில் வந்து அதிக அளவில் செறிவாக இருக்கும் அவுலில். அதோடு இல்லாமல் இதை அவுலை வந்து நெல்லை வந்து முளைக்கட்டி இடிக்கும்போது அதில் இந்த தவிடுன்னு சொல்லக்கூடிய இந்த இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஹஸ்கும் நமக்கு அப்படியே இருக்கிறதுனால இதில் நிறைய நார் சத்து நமக்கு அப்படியே இருக்கும். அந்த நார் சத்தோடு இருக்கிறதுனால நமக்கு நீரிழிவு நோய் போன்ற விஷயங்களெல்லாம் வந்து சரிப்படுத்தும். இந்த அவுல் வந்து அவ்வளோ நல்லது. பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. நிறைய பதார்த்தங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். உப்புமா போன்றும் எடுத்துக்கலாம். இதை கஞ்சி வச்சு குடிக்கலாம், பாயாசம் பண்ணலாம். இப்படி அவுலில் வந்து பல பதார்த்தங்களை நம்மளால் செய்ய முடியும். அதே போல் ஆரோக்கிய நன்மைகளும் வந்து பார்த்திங்கனாக்கா அவுலில் வந்து நிறைய நிறைய வந்து அதனால் நம்ம இந்த அவுல் நெல் அரிசியாக மட்டும் இல்லாமல் இது போன்ற அவுல் முறைகளில் வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா தங்க சம்பா அவுல், காட்டியானம் அவுல், கருங்குருவை அவுல், பூங்கார் அவுல், மாப்பிள்ளைச்சம்பா அவுலுன்னு ஒரு 5-6 வகையான அவுல் வச்சுருக்கோம். அது இல்லாமல் சிறுதானிய அவுலும் வச்சுருக்கிறோம். இந்த அவுல் இடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த மரபு முறையிலேயே நம்ம செய்யணும். மரபுனா அதை வந்து நல்லா ஒரு 15லேருந்து 20 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் ஒரு 24 மணி நேரம் அளவுக்கு காற்று போகாத இடத்துல மூட்டத்தில் வச்சுருக்கணும். அப்படி மூட்டத்தில் வைக்கிறப்ப அது லேசாக முளை கண்டிருக்கும், லேசாக பருவம் கண்டிருக்குன்னு சொல்லியிருப்போம். லேசாக முளைச்சிருக்கும், சிறிய சிறிய அளவில் முளைச்சிருக்கும். அப்படி முளைச்சிருக்கிறப்ப தான் அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்க இடித்தோம் அப்படின்னா வாசனையாக அவுள் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அந்த முளைப்பு வந்த தானியத்துக்கு தான் வந்து நிறைய சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கும். இது மாதிரியான பல நன்மைகளை உடையதான் அந்த அவுள். அதனால் இந்த அவுலை வாங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.